நின்று ஊரே பார்க்க களம் காண்பான், வாழ ரணம் காண்பான்.
என்ன அது? சாப்பிடுங்க சார்.
உன் பேரை சாய்க்கா.
இன்கேஸ் திவாகர் மாதிரி ஆளுங்கெல்லாம் டைட்டில் வின் பண்ணா கண்டிப்பா ஆரி மாதிரி ஆளுங்கெல்லாம் வின் பண்ணதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும். ஒவ்வொரு சம்பவமா வரேன், நிறைய அன்சீன் பொறுக்கின்னு வந்திருக்கேன்.
சூப்பர் பா, 5000 இன்கிரிமெண்ட். ஓகே
சம்பவங்களின் ஆரம்பம். நார்மல் ஹவுஸ்மேட்ஸ் ஏன்ட்டாங்கோ, சரியான பசி. சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்மேட் கொரட்டை விட்டு தூங்குறாங்க. அவங்க எப்ப வேணா எழுந்துக்கலாம். அதே மாதிரி சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்மேட் சாப்பிட்டாதான் இவங்க சாப்பிட முடியும், வேற வழி இல்லைன்னு சொல்லி மியூசிக் போட்டு எழுப்புனாங்கோ. காலையில எழுந்த உடனே பல்ல கூட வளர்க்காம எஃப்ஜே கண்ணை ஆதிரி பார்க்க, ஆதிரி கண்ணை எஃப்ஜே பார்க்க, அவங்க வரல இவங்க வரல விட்டு நோண்ட.
கர்ம கர்மா.
என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், நீங்க எல்லாம் கண்ணு வச்சுதான்.
ஏமா அவன் உங்ககிட்ட பேசினா என்ன பேசலாம், நீ வந்தது பிக் பாஸ் கேம் விளையாடுறதுக்கு. பிக் பாஸ் மட்டும் கழுவி கழுவி ஊத்துற, இங்க வந்துட்டு என்னன்னா விரலோட விரல வச்சு விளையாடிட்டு இருக்கேன். நீ என்கிட்ட பேசாம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடான்னு சொல்லி ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவை கொட்டி கொண்டிருந்தார். இந்த சீசன்ல எல்லா கப்பல் கப்பலா சேர்ந்து இது ஒன்னதான் உருப்படியா பண்றீங்க.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்.
ஆனா இவ்வளோ கேவலமா பிளான் பண்ணுவாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஃபர்ஸ்ட்
தூங்கும் போது இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க, கண்டிப்பா வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லி சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் ஒரு பக்கம், நீங்க எல்லாம் தூங்கினா இருக்கீங்க, இந்த 2 கிலோ உப்பை தூக்கி கொட்டுறேன்னு சொல்லி கஞ்சில மொத்தத்தையும் கொட்டி விட்ட கனியக்கா ஒரு பக்கம்.
சூப்பர்.
குளிக்கலாம், 4 பேர் குளிக்கலாம். நீ, நானு, ரம்யா, அரோரா.
இவங்க குளிக்கிறத பாக்கணும்னே ஓப்பனா வச்சிருப்பானுங்க போல. ஜக்குசில ஆட்டம் போட இவங்க இறங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் சாரி கேட்டா சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வெளியே வரோம்னு சொல்ல, நார்மல் ஹவுஸ்மேட்ஸும் நீங்க வெளியே வந்தாதான் சோறு போடுவேன்னு சொல்லிட்டாங்க.
ஆள்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி. என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ.
சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்மேட் பர்மிஷன் இல்லாம ஸ்டவ்வும் ஆன் பண்ண முடியாது. இப்போதைக்கு பழைய கஞ்சி இருக்கு, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி இவங்க பிளான போட்டாங்க.
பழைய சாதம் இதுதான் நல்ல தண்ணி.
அக்கா டே, அது நீச்ச தண்ணி தம்பிகளா.
உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்காண்டவா.
ஆளுக்கு பவுல்ல கஞ்சியை ஊத்திட்டு போய் சூப்பர் டியூலக்ஸ் முன்னாடி உட்கார்ந்து வெறுப்பேத்தலாம்னு உட்கார்ந்துகிட்டு இருக்க, அப்ப அரோரா ஆதிரைக்கு முத்தா கொடுத்தாங்க. கூச்சமே இல்லாம ஒரு பெரிய மனுஷன் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை இந்த தர்பி செஞ்சுச்சு. என்ன தெரியுமா? அரோராக்கு இவரும் போய் முத்தம் கொடுக்குறாரு.
எனக்கு
எடுப்பீங்களா?
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடா.
அங்க அவன் அவன் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல தண்டமா உட்கார்ந்து இருக்கான். ஆனா இந்த ஆள் வாழ்ந்துகிட்டு இருக்காப்ல. இனிமே எவனா தர்பீஸ் பாவம் இன்னசென்ட் சொல்லி பாருங்க.
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
கூந்தலில் இயற்கையான மனம், அது உண்மையிலேயே ஏரோரா கூந்தல்ல தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதுவும் இந்த ஆள் அன்சீன்ல பண்ற கொடுமை இருக்குது. பெண்கள் கூந்தல் எப்பவுமே வாசமா இருக்கும், அதுவும் அரோரா கூந்தல் இருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணு முடிய மூந்து பார்த்துட்டு அப்படியே போதை ஆகிற மாதிரி தான் ரியாக்ஷன் கொடுக்குறான்.
இந்த ஆள் நல்லா காமெடி பண்றன்ற பேர்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தான் சொல்ல தோணுது. அதே மாதிரி கண்ணாடி மேல போய் சாஞ்சிக்கின்னு ஜக்குசில அரோரா குளிக்கும் போது அரோரா தங்கம் அரோரா தங்கம் குளிக்கிறத நான் பார்க்கணும், வழி விடுங்க, மறைக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இல்ல ஹார்ட் வேற காமிக்கிறான். இந்த ஒரு பெரிய மனுஷன்.
சொன்னார்ல, எவன் ஒருத்தன் இந்த மாதிரி மறைக்கிறானோ அவன் தான் ஃபர்ஸ்ட் ஜாலியா பாத்துருப்பான்.
சரி வந்துங்க பக்கத்துல அண்ணே வந்துருங்க. ஐயோ, ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
இவங்களுக்கு குளிக்கிறதான்னு வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருந்ததுல நார்மல் ஹவுஸ் மீன்ஸ் அரிசி கஞ்சியை கோட்டை விட்டாங்க. உள்ள இருந்து கானா வினோத் நைஸா அரிசி கஞ்சியை தூக்கி சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்குள்ள ஓட்டாரு. கோட்டை விட்டது மட்டும் இல்லாம சபரி மேல குத்தம் சொல்றதுக்கு நம்ம தர்பீஸ் வந்துட்டாப்ல.
உனக்கு கொஞ்சம் யோசனை இருக்கா? குடுத்த பொறுப்பா பொறுப்பா பாக்குறியா? குடுத்த வேலையா?
ஆமா ஆமா, நீங்க அப்படியே பொறுப்பா இருந்து கீச்சிட்டீங்க, சபரியா சொல்ல வந்துட்டீங்க. எப்ப பார்த்தாலும் அரோரா முடிய முந்து பாக்குறது, கையை முந்து பாக்குறது, அந்த பொண்ணு போனா கையை பிடிச்சி இழுக்கிறது, குளிக்கிறத பாக்குறதுன்னு பயங்கர பொறுப்பு பொரியல் தான் நீங்க.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
இதுல ஹைலைட் என்னன்னா அவங்க உள்ள கொண்டு போனது 2 கிலோ உப்பு கொட்டின கஞ்சி. சோ ஒரு சொட்டு கூட வாயில வைக்க முடியாது.
ரொம்ப ரோஷம் இருக்குல்ல, அதனால அந்த சாப்பாடை சாப்பிடுறா சாப்பிடு.
தம்பி என்னங்கடா அண்ணனும் தம்பியும் கண்ணீர்ல மிதக்குறீங்க.
இவ்வளவு மட்டமா நடந்துப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலாம்னு சொல்லி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட் சொல்ல, நீங்க எங்க பசியை புரிஞ்சிக்கவே இல்லை, அதனால தான் உப்பை கொட்டி உங்களுக்கு புரிய வச்சேன் நார்மல் ஹவுஸ்மேட் சொல்ல, நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா நான் மயக்கம் போடுறேன் பசியில ரம்யா ஜோ மயக்கம் போட்டாங்க. அந்த பொண்ணு மயக்கம் போட்டு ஊந்த அப்புறம் கூட சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வெளியே வரவே இல்லை. நார்மல் ஹவுஸ்மேட்ஸ் தான் முதல்ல தூக்குனாங்க.
ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, அப்பயும் டாஸ்க் முக்கியம் உள்ள ஒருத்தங்க இருக்காங்க, என்ன பண்ண சொல்ற?
அடுத்தது என்ன, வழக்கம் போல எல்லாருக்குமே காக்கா வலிப்பு தான். அதுக்கப்புறம் வாழ்த்துக்கள் தலை. இந்த வாரத்துக்கான தலையோட போட்டோவை கொடுத்துட்டு தலையோட போட்டோ தூக்கின்னு போய் அந்த டோர்ல மாட்டுங்கோ, வாரம் வாரம் அந்த தலையோட போட்டோவை மாட்டுவோன்னு சொன்னாங்க. இதனால ஏதாவது யூஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா
எந்த பயனும் இல்லை. நன்றி.
அடுத்ததாக இந்த வாரத்துக்கான டாஸ்கோட பேரு
நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
டிவியில ஒரு கிளிப்பிங்கை போட்டு காட்டுவேன். அந்த கிளிப்பிங்கை பார்த்துட்டு பஸ்ஸர் அடிச்சதுக்கு அப்புறமா நீங்க அதுக்கு டப்பிங் கொடுக்கணும். கரெக்டா டப்பிங் கொடுக்குறவங்களுக்கு நிறைய points. Super deluxe housemates win பண்ணீங்கன்னா ஸ்வாப்பிங் கிடையாது. இதுவே நார்மல் ஹவுஸ்மேட்ஸ் வின் பண்ணீங்கன்னா ஸ்வாப்பிங் இருக்கும்.
டீலக்ஸ் வீட்டிலிருந்து 2, பிக் பாஸ் வீட்டிலிருந்து 3 பேர்.
கிளிப்பை பார்த்து டப்பிங் பண்ணதுல எனக்கு சபரி மட்டும் தான் கரெக்டாக பண்ண மாதிரி இருந்தது. அடுத்ததா பிரவீன் ராஜ் வந்தாரு. இன்னொரு பக்கம் எஃப்ஜேவும் வியானாவும் தான் பாயிண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல பாரு, ஏ அந்த பாயிண்ட் போடு, இதை பண்ணு அதை பண்ணுன்னு பக்கத்துல உட்காந்து மூக்கணும் வச்சு இருக்காங்க போல. கொஞ்சம் தள்ளி உட்காருன்னு சொன்னவனே அதான் பாருக்கு வாயா ஒருத்தர் இருக்காரு திவாகரே, அதாவது தர்பீஸ், அவர் ஆரம்பிச்சிட்டார் சண்டை போட.
எங்களை எதுக்கு தள்ளி போக சொல்றாரு?
சும்மா ஓவரா சீன் போடாத, புரியுதா?
எதுக்கு எடுத்தாலும் நம்மளே.
அண்ணன் பிரவீன்ராஜ் மனப்பாடம் பண்ணதெல்லாம் மறந்துடுவாரு, கம்முன்னு இருங்கன்னு சொன்னா கூட இல்ல நான் தலைக்கீழா தான் குதிக்க போகிறேன்னு சொல்லி பாருக்கு சொம்பு தூக்காம விட மாட்டாரு. மனப்பாடம் பண்ண மொத்தத்தையும் மறந்துட்டாரு. இந்த பாரு தர்பிஸ் காம்போவை பார்த்தா எனக்கு மட்டும் தான் பயங்கரமா காண்டாவதா இல்ல உங்களுக்கும் காண்டாவதான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உன்னை கையை கும்பிட்டு கெஞ்சி கேட்கறேனே, தயவு செஞ்சு இந்த மாதிரி டாஸ்க் பண்ணும்போது சண்டை போடாதன்னு சொன்னா, யோ போயா நான் என்ன சண்டை போட்டேன், உனக்கு நடிக்க தெரியலன்னு சொல்லு, நீ நடிக்க தெரியாததுக்கு ஏன் மேல பழிய போறியான்னு சொல்றாரு. அது என்னமோ உண்மைதான், நடிப்பு அரக்கான அளவுக்கு யாராலையும் நடிக்க முடியாது.
புரியுதா? உனக்கு பெர்ஃபார்மன்ஸ் வரல, அதுக்காக அடுத்தவங்களை குறை சொல்லாத.
Thank you so much sir.
கூச்சமே இல்ல.
சூப்பர் டியூலக்ஸ் பயங்கரமா சொதப்பிட்டாங்க. சூப்பர் டியூலக்ஸ் எடுத்த பாயிண்ட் 7.5, நார்மல் ஹவுஸ் மேட்ஸ் எடுத்த பாயிண்ட் 16.5. அதனால நார்மல் ஹவுஸ் மேட்ஸ் வின் பண்ணிட்டாங்கோ. சோ ஸ்வாப்பிங் இருக்கும். நார்மல் ஹவுஸ் மேட்ஸ்ல இருந்து பாரு, திவாகர் மற்றும் ஆதிரை சூப்பர் டியூலக்ஸ்க்கு போறாங்க. கண்டிப்பா கேடி தர்பிஸ் அரோராக்காகவே போயிருக்கோம். இதுல காமெடி என்னன்னா அரோராவும் காமுவும் நார்மல் ஹவுஸ்க்கு போறாங்க.
இப்படி பிரிச்சுட்டீங்களேப்பா அரோராவை.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா? போடா போடா.
இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் 3 பேருக்கு சூப்பர் டியூலக்ஸ்ல கொடுக்கலாம். யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுங்கன்னு சொல்ல, இதுல திவாகரும் பாருவோம் புதுசா வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்க, என்ன புதுசா வந்தீங்க, எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி தான் சொல்ல, அப்ப இது வரைக்கும் நாமினேஷனுக்கே வராதவங்களை கூப்பிடுங்கன்னு சொன்னா, உடனே பாரு நீங்க தான் வரவே இல்லையே நீங்க வாங்கன்னு கேட்க, உடனே நம்ம திவாகர் வாய விட்டாரு. சரியான பல்பு.
அது கிடையாது.
நீங்க பாருக்காக பேசாதீங்க, பாருக்கு வாய் இருக்கு, பாரு பேசுங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அண்ணே இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, பேசாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லும்போது தர்பீஸ் ஒத்துக்கவே இல்லை. இது என்ன நியாயமே இல்லை, எப்ப பார்த்தாலும் இவங்களே எஸ்கேப் ஆயிட்டே இருப்பாங்களான்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிரளயமா வெடிச்செடுத்து.
நான் டீம்ல பேசிட்டு இருக்கேன்.
சபாஷ், சரியான
தர்பீஸை பிதிக்கிய தருணம். பின்னாடி இருந்து கெமி வேற, அதான் உலகம் ஃபுல்லா ஃபேன்ஸ் வச்சிருக்காருல, தைரியமா போக சொல்லுன்னு உசுப்பேத்தி விட எல்லாரும் ஓட்டு போட்டு ஒரு வழியா ஆதிரை, வியானா மற்றும் கானா வினோத்துக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கப்பட்டது. ஆளுக்கு 2 ஓட்டை போட்டு இந்த வாரத்துக்கு நான் நாமினேஷன்ல வந்திருக்கோங்க இவங்களாம் தான். இந்த லிஸ்ட்ல இருந்து இந்த வாரம் யார் வெளியே போனா நிம்மதியா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு பக்கம் தர்பீஸ் மேல பாருக்கு பொசசிவ்னஸ் வந்துருச்சு, செல்லமா திட்டிட்டு இருந்தாங்க.
எல்லாமே நீங்க பேசிட்டு இருக்காத பாரு, ரெண்டு பேருக்கும் ஒரே கேரக்டரா இருந்தா அப்படிதான் சில நேரத்துல முட்டுது.
உங்களுக்காவது உங்களுக்குள்ள கேரக்டர் தான் முட்டுது. ஆனா உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு போய் செவுத்துல முட்டிக்கலாமா தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நேத்து எபிசோட பத்தின உங்களோட கருத்தையும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Until then, see you, bye bye and take care.
I'm that bad type, make your mama sad type, make your girlfriend mad type, my if you're bad type. I'm the bad guy.